மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குத்தாலம் பேரூராட்சி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜகுமார் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். தமிழ்நாட்டில் மக்களின் அனைத்து விதமான தேவைகளை அனைத்து துறை அலுவலர்கள் அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று கேட்டறிந்து பூர்த்தி செய்யும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிதம்பரத்தில் கடந்த வாரம் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இத்திட்டம் செயல்பாட்டிற்கு வந்தது. அந்த வகையில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை தொகுதி குற்றாலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளுக்கு நடைபெற்ற மக்களுடன் ஸ்டாலின் முகாமில் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜகுமார் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக அளித்தனர்.